Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நமது ராசி பலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே வந்து பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்கன்னா மட்டும்தான் நமது வீடியோக்கள் புதிதாக உங்களுக்கு சுட சுட நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்கப்பெறும். அஃப்கோர்ஸ் நீங்கள் வந்து பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தியிருக்க வேண்டியதும் ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. ஸோ இந்த விஷயத்தை நீங்கள் கவனத்தில் கொள்ளுங்க. பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்களா அப்படின்றத நீங்கள் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிக்கோங்க. நிறைய நபர்கள் வந்து இன்னும் பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தலின்னு சொல்லிட்டு அனலிட்டிக்ஸில் காட்டுது நண்பர்களே. ஸோ சுட சுட வீடியோக்கள் நமது வீடியோக்கள் வந்து உங்களுக்கு மொபைலில் தேடி வரணும் அப்படின்னா தினசரி வருவதற்கு இப்பொழுதே நீங்கள் பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ண நண்பர்களே. உங்களுக்கும் அதனால் கண்டிப்பாக பெனிஃபிட் இருக்கு. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்கன்னா உங்களுடைய ராசி பலன்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வந்து கீழே லிங்க் கொடுத்துருக்கிறேன். ஸோ பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் கொடுத்துருக்கேன், அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னைக்கு வியாழக்கிழமை rasi palangal எப்படி அமையுதுங்கிறது பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் பதினேழாம் தேதி ஆகஸ்ட் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆடி மாதம் முப்பத்தி ரெண்டாம் நாள். இன்று ஆடி மாதத்தின் கடைசி தினம் நண்பர்களே. நாளை முதல் ஆவணி மாதம் பிறக்க இருக்கிறது. இன்னைக்கு நம்ம துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு பதினோராம் இடத்துல நான்கு கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது நண்பர்களே. பதினோராம் இடத்துல செவ்வாய், புதன், சுக்கிரன், சந்திரன் ஆகிய நான்கு கிரகங்கள் ஒன்றாக இணைந்து காணப்படுகின்றன. மேலும் ராசியிலேயே கேது பகவான் இருக்கிறார். பத்தாம் இடத்துல சூரிய பகவான் இருக்கிறாருங்க. இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக நீங்கள் இன்றைய தினம் மனசுல என்ன காரியங்கள் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ எல்லா காரியங்களிலும் உங்களால் முடிக்க முடியுங்க. அந்த அளவுக்கு சந்தோஷமான ஒரு நாள். காரிய வெற்றிகள் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கு நண்பர்களே. எனவே எல்லா காரியமுமே நீங்க நினைச்ச வாக்குல முடிக்க முடியும். எனவே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் இன்னைக்கு கிடைக்கும் நண்பர்களே. நீங்க செய்யக்கூடிய காரியங்கள் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக உங்களது விருப்பமான கனவுகள் எல்லாமே நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது. அற்புதமான ஒரு வாய்ப்புகள் நிறைந்த நாள் இன்றைய தினம். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் நீங்க ஒரு டைரி எடுங்க, நிறைய காரியங்கள் எழுதுங்க. என்னென்ன காரியங்கள் உங்களுக்கு ஆசைப்படுறீங்களோ முடிக்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறீங்களோ எல்லா காரியத்தையும் நீங்க எழுதுங்க நண்பர்களே. எழுதி ஒவ்வொரு காரியமாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணிட்டே வாங்க. அதுல நீங்க முன்னுரிமை எந்த காரியத்துக்கு கொடுக்கணுமோ அதை நீங்க முதல்ல எழுதிக்கங்க. ஸோ தடைப்பட்டு இருந்த சில காரியங்களை கூட நீங்க அதில் சேர்த்திக்கலாம். அதன் மூலமாக உங்க பெண்டிங் வேலையிலும் நீங்க எப்போது முடிக்க முடியுங்க. அற்புதமான ஒரு கிரக சூழ்நிலை இருக்கிற நண்பர்களே. நினைச்ச காரியங்களை நினைச்சபடி முடிக்க முடியும். உங்களது கனவுகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உங்களால் உருவாக்கி கொள்ள முடியும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் சிரமங்கள் எல்லாமே நீங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. உங்களது சகோதர சகோதரிகளும் உங்களுக்கு என்ன ஒத்துழைப்பு வேண்டுமோ எல்லாமே தருவாங்க. உங்களுடைய பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் மூலமாக உங்களுக்கு தேவையான ஆதாயம் நிறைந்த நாள் இன்றைய தினம். அதை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளலாம். இன்றைய தினம் உங்களுக்கு அதிகமான மகிழ்ச்சிகள் அதன் மூலமாக இருக்கிற நண்பர்களே. எந்த பிரச்சனை வந்தாலும் சரி அதை அப்படியே சமாளிக்க முடியும் அப்படின்ற ஒரு கெத்து, ஒரு தன்னம்பிக்கை, ஒரு மனப்பக்குவம் இன்னைக்கு உங்களுக்கு மெச்சூரிட்டி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமைந்த நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சி அதிகரிக்கணும்னா சில பிரச்சனைகள் நீங்க ஃபேஸ் பண்ணாதான் அது உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதனால கூடுதல் மகிழ்ச்சியை நீங்கள் உற்சாகத்தை வந்து கட்டுப்பாடோடு வச்சுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. நீண்ட காலமாக வசூலே ஆகாத சில பழைய பாக்கிகளை இன்றைய தினம் நீங்க முயற்சி செய்தால் வசூல் செய்து கொள்ள முடியும் நண்பர்களே. எனவே பழைய பாக்கிகள் வசூலாகும். அதன் மூலமாக உங்களுக்கு பண வரவுகள் பெருகும் நண்பர்களே. பண வரவுகள் இருக்கக்கூடிய இழுபறியான சூழ்நிலைகள் எல்லாமே மறைந்து உங்களுக்கு சீக்கிரமாகவே பணம் கைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் உங்களுக்கு வலுவாக காணப்படுகிறது. வீட்டு சூழ்நிலைகள்ல சில சாதகமான மாற்றங்களை நீங்க செய்து கொள்ள முடியும். இன்னைக்கு அதுக்கு உகந்த நாளுங்க. இன்னைக்கு அதுக்கான வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். ஸோ உங்க வீட்டை வந்து உங்களுக்கு பிடித்த மாதிரி மாத்துறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பண வரவுகள் இந்த வரக்கூடிய இந்த சமயத்துல நீங்க சேவிங்ஸ் குறித்த முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு சேமிப்பு குறித்த எண்ணங்கள் இந்த தினம் சிறப்பாக கை கொடுங்க. எனவே அதுக்காக ட்ரை பண்ணலாம். நீங்க இந்த தினம் நிறைய விஷயங்களை சேமிப்புக்காக நீங்க ட்ரை பண்றது நல்லது நண்பர்களே. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு உங்களுக்கு மனம் குறைந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில காதல் வாழ்க்கை உங்களுக்கு இன்னைக்கு வேற லெவல்ல அதிகரிக்கக்கூடிய சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு நாளாக மாற்றி தரும் நண்பர்களே. எனவே ரொமான்ஸ் உணர்வுகளுக்கு இன்னைக்கு பஞ்சமே இருக்காதுங்க. இன்னைக்கு காதல் வாழ்க்கையை மிக மிக தித்திப்பாக சாக்லேட் உண்டு மகிழக்கூடிய அளவிற்கு களிப்பான ஒரு நாளாக நீங்கள் காதல் வாழ்க்கையை இன்றைய தினம் அனுபவிக்க முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு மனமகிழ்ச்சியான சூழலில் காதல் வாழ்க்கை இருக்கிறது. முடிந்த அளவுக்கு உங்களது மனம் திறந்த காதலருடன் நீங்கள் நேரத்தை ஒதுக்கி இனிமையான காதல் உணர்வை நீங்கள் பெற முடியும் நண்பர்களே. அலுவலக பணிகளில் இன்னைக்கு திடீர்னு சில உயர் அதிகாரிகளை நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் பலமாக இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் வேலையில கொஞ்சம் அதிகமான வேலை போல இருக்கிறதுனாலையும் கொஞ்சம் கொஞ்சம் டென்ஷன் இருக்கிறதுனாலையும் குடும்ப உறுப்பினர்கள் கூட உங்களுக்கு நேரம் ஒதுக்க முடியாமல் போகலாம். ஆனாலும் அதை சரி செய்து கொள்ள முடியும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைத்தாலும் செலவுகளை கண்ட்ரோல் பண்ணணுங்க. பயணங்களின் போது செலவுகள் கொஞ்சம் அதிகமாக கிடைக்கக்கூடிய, அதிகமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் இல்லற வாழ்க்கை உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. இன்னைக்கு அளவுக்கு என்னைக்குமே உங்க வாழ்க்கை துணை உங்க கூட சிறப்பாக நடந்துகிட்டதில்லை அப்படின்ற ஒரு ஃபீலிங் இன்னைக்கு உங்களுக்கு இல்லற வாழ்க்கையில் கிடைக்கும். எனவே மகிழ்ச்சியான தித்திக்கும் இல்லற வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்கிறது. அதுல எந்த சந்தேகமும் கிடையாதுங்க. அலுவலக பணிகளை நீங்க உங்க கையை வந்து ஆதிக்கம் செலுத்தி ஓங்கி காணப்படுவீங்க. எனவே நீங்க சொல்றதுதான் சட்டம் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை உங்க அலுவலக பணிகளை உருவாக வாய்ப்புகள் இருக்கிறது. ஒரு நிலையான பிக்சடான வருமானத்திற்கு என்ன வழி அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அதை அமைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைந்த நண்பர்களே. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். தொலைதூரத்திலிருந்து வெளிநாட்டில இருந்து கூட சில நல்ல செய்திகள் தொலைபேசி வழியாக வந்து சேர்ந்து உங்களுக்கு இன்னும் நல்ல ஒரு அனுகூலத்தை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கும். உங்களுக்கு மிகச்சிறப்பான ஒரு கெத்தான ஒரு சூழ்நிலை உருவாகும். அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைந்த நண்பர்களே. இன்றைய தினம் நம்ம துலாம் ராசி நண்பர்களுக்கு கண்டிப்பாக வியாபாரத்துல அதிகமான வளர்ச்சிகள் உண்டுங்க. வியாபாரத்துல பொருளாதார வளர்ச்சி வேற லெவலில் கிடைக்கும். வேலை தேடும் இளைஞர்களுக்கு பொன்னான ஒரு நாளுங்க. இப்பொழுது உங்களுக்கு பிடித்தமான வேலை வாய்ப்புகள் உருவாகக்கூடிய யோகம் இருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்பொழுது உங்களுக்கு பெரிய பெரிய யோகம் இருக்குங்க. பெரிய பெரிய லாபகமான சூழ்நிலை எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறதுனால அதிர்ஷ்டகரமான ஒரு சூழ்நிலை இருக்குங்க. அதிர்ஷ்ட காத்து இன்னைக்கு உங்க பக்கம் வீசுதுன்னு சொல்லலாம். அருமையான ஒரு நேரம், இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எல்லா வகையிலும் உங்களுக்கு முன்னேற்றம் உண்டு. அலுவலக பணிகள், வியாபாரம் என எல்லாத்துலயுமே காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை என அனைத்துமே இன்னைக்கு வெகு வெகு சூப்பராக இருக்கிறதுனால கண்டிப்பா அதிர்ஷ்டமான ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாம். அதிர்ஷ்ட மழையில் நனையக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. வேலை தேடும் இளைஞர்களுக்கு மனதிற்கு பிடித்த கம்பெனியில் வேலை கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்வியில என்ன முன்னேற்றம் வேண்டுமோ எல்லாமே இன்னைக்கு கிடைக்கும். மேற்படிப்புக்கான வாய்ப்புகள் உருவாகும். கொடுக்கல் வாங்கல் எல்லா பிரச்சனையும் தீரும். இன்றைய தினம் மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சி உண்டு. வியாபாரத்துல தனலாபம் அதிகரிக்கும். அற்புதமான ஒரு நாளுங்க. அதிர்ஷ்டகரமான ஒரு நாள் இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு இன்னைக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்பொழுது, இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்கள் பிங்க் கலரை யூஸ் பண்ணலாங்க. இன்றைய தினம் பிங்க் கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் நண்பர்களே, அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மீண்டும் இந்த இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்டம் தரும் எண் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன்னை பயன்படுத்துங்க. ஒன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் நீங்கள் மனசுல நினைச்ச காரியங்களை நினைச்சபடி முடிக்க முடியும். சட்டு நினைப்பீங்க, பட்டுன்னு நீங்க காரியத்தை முடிப்பீங்க. அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. நினைச்ச காரியங்களை உடனே முடிக்க முடியும். மேலும் உங்களுக்கு என்ன ஆதாயம் வேண்டுமோ எல்லாமே உங்களது உடன் பிறந்தவர்கள் மூலமாக கிடைக்கும். எனவே சகோதர சகோதரிகளின் உதவிகளை பெற்றுக்கொண்டு செயல்படுங்கள். நினைத்த காரியங்கள் நீங்கள் கனவுகள் நிஜமாகக்கூடிய வகையில் உங்கள் கனவுகளை நீங்கள் நிறைவேற்றிக் கொள்ள நல்ல வாய்ப்புகள் உருவாகும். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆதாயமான ஒரு நாள்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு பண வரவுகள் இருக்கக்கூடிய இழுபறியான சூழல் எல்லாமே மறைந்து உங்களுக்கு வர வேண்டிய பழைய பாக்கிகள் வசூலாகும். பண வரவுகள் கைக்கு கிடைக்கும் நண்பர்களே. அதன் மூலமாக உங்களுக்கு சேமிப்பு நீங்க செய்யணுங்கிற அந்த நீண்ட நாள் ஆசைகள் கூட நிறைவேறும். சேமிப்பு குறித்த முயற்சிகள் எல்லாமே இன்னைக்கு ஈடேறக்கூடிய நல்ல மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. பண வரவுகள் பெருகக்கூடிய யோகம் இருக்கக்கூடிய ஒரு நாள்கள் இன்றைய தினம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு நண்பர்கள் திடீர்னு வருகை தரதுனால உங்களுக்கு கலகலப்பான நல்ல ஒரு சூழ்நிலை ஏற்படும் நண்பர்களே. உங்களுக்கு புதிய புதிய வாய்ப்புகள் நண்பர்கள் மூலமாக உருவாகும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எந்த பிரச்சனை வந்தாலும் சரி நான் சமாளிச்சிடுவேங்கிற ஒரு பக்குவம், ஒரு மெச்சூரிட்டி இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே.
கெத்தான ஒரு நாளுங்க. வெளிவட்டார பழக்க வழக்கங்கள், நண்பர்கள், உறவினர்கள் மத்தியில இன்னைக்கு நீங்க செல்வாக்கோட இருப்பீங்க. மகிழ்ச்சியான கெத்தான ஒரு நாளுங்க. கஷ்டங்கள், துன்பங்கள் எல்லாமே விலகக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு சிறந்த பக்குவமான ஒரு நாளுங்க இன்றைய தினம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.